ஹாய் கைஸ், யூடியூப்பில் எப்படி வீடியோ அப்லோட் பண்ணுறீங்க? என்ன மாதிரி வீடியோ அப்லோட் பண்ணலாம்? ஒரு நாளைக்கு எத்தனை வீடியோ அப்லோட் பண்ணலாம்? இது எல்லாத்துக்குமே இந்த வீடியோவில் ஆன்சர் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன் டேக்கு ஃபைவ் வீடியோஸ் நீங்கள் அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டு இல்லை ஒரு வீடியோவாவது உங்களுக்கு நல்லா அதிக views போயிருக்கும். அந்த வீடியோவில் நீங்கள் என்ன கண்டென்ட் போட்டிருக்கீங்களோ அதே கண்டென்ட்டை இன்னும் கொஞ்சம் தெளிவாக அப்லோட் பண்ணுங்கள். அது உங்களுக்கு views அது இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஒருத்தவங்க பண்ணுறதை பார்த்து அப்படியே பண்ணாதீங்க. உங்களுக்குள்ளே என்ன திறமை இருக்கோ அதை எப்படி வந்து ஃபாலோவர்ஸ்க்கு நம்ம வந்து காட்ட முடியுமோ அந்த மாதிரி திறமையை வந்து வெளிப்படுத்தி காட்டுங்க. அது உங்களுக்கு views அதிகரிக்க இன்னும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு குக்கிங்னு எடுத்தோன்னா எவ்வளவோ குக்கிங் சேனல்ஸ் இருக்குது. அதே நம்ம பண்ணுறதுல தப்பில்லை. ஆனால் நம்ம எப்படி ப்ரெசன்டேஷன் பண்ணுறோம், நம்மளோட அவுட்புட் எப்படி இருக்குன்றதை நம்ம காட்டுறோம் அப்படிங்கிறத தான் வியூவர்ஸ் எதிர்பார்ப்பாங்க. யூடியூப்பில் வீடியோ போடணும்னு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு யூடியூப் பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இது நான் பர்சனலாக புரிஞ்சுக்கிட்ட விஷயம். செவன் கே சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுருப்பாங்க. அவங்க மானிடேஷன் பண்ணி ஃபுல் ஒர்க்கையும் கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு மணி வர ஆரம்பிச்சிருக்கும். டென் கே சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு views அதிகம் போயிருக்காது. ஸோ நம்ம இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கணுன்னா, இதுக்கு வந்து வியூஸ்க்கு தான் அமௌண்ட்டு. சப்ஸ்கிரைபர் அதிகம் வச்சுருக்காங்க அப்படிங்கிறதுக்காக எந்த அமௌண்ட்டும் கிடையவே கிடையாது. இது நிறையா பேர்த்துக்கு தெரியவே மாட்டேங்குது. லாங் வீடியோஸ் அப்லோட் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா மானிட்டேஷன் ஆகிற வரைக்கும் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்லோட் பண்ணுங்கள். மானிட்டேஷனுக்கு அப்புறம் seven minutes eight eight minutes upload பண்ணலாம். ஏன்னா அப்போ உங்களுக்கு நிறைய பேர் பார்ப்பாங்க. இப்போ வந்து ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்லோட் பண்ணுங்கள், உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம வீடியோஸ் அடிக்கடி பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்மளோட ஓன் கண்டென்ட் மட்டும் அப்லோட் பண்ணுங்கள். வேற ஒருத்தவங்களோட தான் எடுத்து அப்லோட் பண்ணிடாதீங்க. காப்பிரைட் கிளைம் ஸ்ட்ரைக் வரத்துக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இன்ஸ்டாவில் ஒரு சிஸ்டர் கேட்டாங்க, அவங்க வந்து ஷார்ட்ஸ் வீடியோ போட்டு ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் எடுத்திருக்காங்க, எலிஜிபிள் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. கண்டிப்பாக பண்ண முடியாது. ஷார்ட்ஸ்க்கு வந்து டென் மில்லியன் வாட்ச் ஹவர்ஸ் இருக்கணும், நூறு லட்சம் பேர் நம்ம ஷார்ட்ஸ் வந்து பார்த்துருக்கணும். லாங் வீடியோஸ்க்கு மட்டும்தான் தௌசண்ட் சப்ஸ்கிரைபரும் ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸும் நம்ம எடுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. வேறொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.